தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் அரசு அலுவலக பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் நில அளவைத்துறை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அலுவலக பணிகள் முடங்கியது. களப்பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும், சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணிச்சுமையை சுமத்துவதையும், ஒரு நியாயமான தள்ளுபடிகளுக்கு ஆய்வு என்ற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதை கைவிடவும், நில அளவை பதிவேடுகள் துறையில் மிக முக்கியமான அடிப்படை பணியான உள்ள புல உதவியாளர்கள் பணியிடங்களை தனியார் முகமையில் மூலம் அத்து கூலி நியமனம் செய்வதை கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் பணி நியமனம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்று வரும் இன்றைய உள்ளிருப்பு போராட்டம் வரும் 19ஆம் தேதி ஒரு நாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டமும், வரும் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை 48 மணி நேர வேலைநிறுத்த போராட்டமும் நடைபெற இருப்பதாக நாகர்கோவிலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.